உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
வணக்கம் ரமேஷ்.
வணக்கம் சார்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
என்ன அரசியல் பேசினார் விஜய் இந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்துல? என்ன மக்கள் பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனைக்காக குரல் கொடுத்தாரு? இங்கு நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக என்ன குரல் கொடுத்திருக்கிறார் இந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்துல?
தலைவர் வந்து ஒரு சினிமாவில நடிகராக இருக்கும் காலகட்டத்திலேயே ஈழத்தமிழர்கள் பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாரு, ரசிகர் மன்றத்தை வைத்து.
அதாவது இலங்கை இலங்கை ராணுவத்துக்கு நம்ம அடங்கி போறதுனால நம்மள கோழைகள்னு அர்த்தம் இல்ல. புலியை முரத்தால் அடித்து விரட்டிய புறநானூற்று தமிழச்சியின் தாய்ப்பால் குடித்து வளர்ந்த பரம்பரை. பக்கத்து வீட்டுக்காரனாச்சே எந்த பிரச்சனையும் வேணான்னு அடங்கி இருக்கும். எங்க பொறுமையை சோதிச்சிடாதீங்க.
யோ பேசு பேசியா.
அதே போல வந்து நீங்க இலங்கையில வந்து மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாகையில உண்ணாவிரதம் இருந்து நீங்க அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்தாரு.
தமிழ் மீனவர்களை தாக்கப்படுறதையும் கொல்லப்படுறதையும் தாங்க முடியாம அதுக்கு கண்டனம் தெரிவிக்க வந்திருக்கேன்.
அன்றையிலிருந்தே அவருடைய களப்பணி தொடங்கிதான் இருந்துச்சு.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
என்ன கொடுமை சார்.
பெண்களையும் அதே போல இந்த சமூகத்து மக்களையும் விரிவாக பேசக்கூடிய அமைச்சர்களே பேசும் பொழுது
என்னமோ இவங்க அப்பா வீட்டு பணத்துல ஓசியில போற மாதிரி, ஏய் எங்க வீட்டு வரி பணத்துல வருதுடா பஸ், இவன் சொல்றான் ஓசி அப்படிங்கிறான். இன்னொருத்தவன் சொல்றான் ராசா கோயிலுக்கு போற பெண்கள்லாம் வேசி அப்படிங்கிறான்.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
இன்னைக்கு ஏன் அரசியல் கட்சி தொடங்கணும்னு தேவை வந்திருக்குது?
ஆமா, ஒரு அதிகாரத்தை அடையும் பொழுதுதான் இன்னும் அதிகமாக நம்ம மக்கள் நினைச்சதை செய்ய முடியும். நீங்க சொன்னீங்கல்ல, முதல்ல அந்த சேவை மனப்பான்மை இருக்கணும். அந்த சேவை மனப்பான்மையை மட்டும் வைத்துக்கொண்டு நீங்க சொன்னது போல ஒரு என்ஜிஓ ஆக்டிவிட்டிஸ் பண்ணலாம். ஆனா அதையும் தாண்டி நாம் விரும்பக்கூடிய மாற்றங்களை இங்க வந்து நிகழ்த்தணும் அப்படின்னா நமக்கு அதிகாரம் முக்கியம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
சினிமாவில உச்ச நட்சத்திரமா இருந்தாரு, உடனே ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, வந்துட்டாருன்னு இல்லாம முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருக்காருல்ல.
சரி,
இன்றைக்கு ஐயா உதயநிதி அவர்கள் எத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்தாரு?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அவருமே மக்கள் அங்கீகரித்து தானே
எத்தனை வருஷம் மக்களுக்காக சர்வீஸ் பண்ணிருக்காருன்னு சொல்லுங்க. ஒரு சோசியல் சர்வீஸாக இருக்கட்டும்ங்க.
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்? ஒன்னும் பண்ணல. அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
காமராஜர் இளம் வயதிலிருந்து செய்து ஒரு பெரும் தலைவராக மாறினார். அண்ணா அவர்கள் கிரவுண்ட்ல இருந்து ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கு பிறகு ஒரு தலைவராக ஆனார், முதலமைச்சர் ஆனார், அதெல்லாம் நடந்தது. பெரியார் கிரவுண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு ஒரு பெரிய தலைவராக இன்னைக்கும் விழிப்புணர்வு தலைவராகவும் இன்னைக்கும் மக்கள் போற்றும் தலைவராகவும் அறியப்படுகிறார். ரைட்டுங்களா? விஜய் அப்படி இருந்தாருன்னா உங்களையெல்லாம் வேலை செய்ய வச்சாரு. அவர் வந்து இன்னைக்கு நேரா அதிகாரத்துக்கு வரணுன்றதுனால வெளியே வர வர்றதுக்காக வந்திருக்காரு. அப்படியா?
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்வதை கண்டித்து தளபதி விஜய் நாகையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது அவரின் வயது முப்பத்தி ஆறு.
போராட்டம் மட்டும் தான் பண்ணிருக்காரா, வேற எந்த நல்லதும் பண்ணலையா அப்படின்னு கேட்டா பண்ணிருக்காரு. அதையும் என்னன்னு பாத்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சென்னையில் பெருவெள்ளம் ஏற்பட்ட போது நூறு மூட்டை அரிசியை அப்போதைய சென்னை மேயர் திரு மு க ஸ்டாலின் கிட்ட கொடுத்த போது அவருடைய வயது இருபத்தி ஒன்னு.
கேட்டுக்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்ட குடிசை பகுதி மக்களுக்கு தேவையான அரிசி மூட்டைகளை அவரே நேரில் போய் கொடுத்த போது அவருடைய வயது இருபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போர்ல உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு உதவும் வகையில் பொதுமக்களிடம் வசூல் செய்த பணத்துடன் தனது சொந்த பணத்தையும் சேர்த்து மத்திய அரசுக்கு நிதியாக அனுப்பிய போது அவரின் வயது இருபத்தி நான்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நாட்டாமத்தனம் பண்ணிட்டு சண்டியர் மாதிரி காட்டு முட்டாத்தனமா பேசிட்டு ஒரு குரூப் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு பதில் என்ன அப்படின்னா, இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறதுங்கிறது இப்பதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல எவனும் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயெல்லாம் தூக்கி கொடுக்கல.
என்ன திருத்தம் வேலை செய்ய வச்சாரு அப்படின்றது கிடையாது. ரசிகர்களை வந்து எப்படி வந்து ஒரு சமூக ஆர்வலர்களாக, ஒரு சமூக பணி செய்வர்களாக, மக்களுக்கு தேவையான இடத்துல குரல் கொடுப்பவர்களாக, நிற்பவர்களாக மாற்றுறது தான் ஒரு தலைவரோட முதல் வேலை.
ம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நீங்க செஞ்ச மாதிரி நிறைய வேலையை எல்லாரும் செஞ்சிருக்காங்க.
என்ன இல்ல முதலமை இல்ல முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்காரு அப்படி? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பண்ற ஆபாச பேச்சாளரை உருவாக்கி வச்சிருக்காரு திமுகவுல,
புடுங்கி நட்டு நிக்க வச்சேன். நீ பொட்ட லபடை கப்பால் உங்க அப்பா நீ கோத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த ஆம்பளையா இருந்தா ஆண்மை இருக்கணும், ஆண்மை இருந்தா புள்ள பிறக்கும். ஐயா உங்களுக்கு பிறக்கலைன்னா ஆஸ்பத்திரிக்கு போங்கடா, எங்களை பார்த்து ஏன்டா வயிற்றுல அடிச்சுக்கிறீங்க சொல்லு, நாங்க தயார் பண்றோம்டா.
கரெக்டுங்களா? அதே போல போஸ் வெங்கட் போல வந்து இன்றைக்கு ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து மதச்சாயம் பூசக்கூடிய வேலையில இருக்கக்கூடிய ஆட்களை உருவாக்கி வச்சிருக்காரு.
இல்ல ஜோ
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, திரு ஜோசப் விஜய் அவர்களே, இது தவறு.
சோறு தான் திங்கிறியா இல்லை பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூளை உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
ஒரு அமைச்சர் பட்டைக்கும் நாமத்துக்கும் எவ்வளவு கேவலமான அசிங்கமான விளக்கத்தை கொடுக்க முடியுமோ அப்படிப்பட்ட ஒருவரை அமைச்சராக உருவாக்குறதுக்கு ட்ரைனிங் கொடுத்திருக்கிறாரு.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்க அந்த அம்மா கேக்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது. ஒன்னும் புரியல, என்ன சொல்ற, இது என்ன அது தெரியுமா, இது தானே, அதுல என்ன இருக்கு அப்படின்னா, இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது, நின்னுங்கன்னா அஞ்சு படுத்தா பத்து.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க.
இலவச பேருந்து கொடுத்துட்டு மகளிரை வந்து ஓசி பயணம் ஓசி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அமைச்சரை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. ஊழல் செய்வதற்கு அத்தனை விதமான டெக்னிக்ஸையும் கத்துக் கொடுத்து உருவாக்கி வச்சிருக்காரு. இதுவா அவர் தலைமை பண்பு? இதுவா அவர் தலைவருக்கு அழகு?
I don't care.
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
எம்ஜிஆர் அரசியல் மாதிரியே விஜய் அரசியலை இன்னைக்கு ஒப்பிட்டு பேசுறவங்க உங்க கட்சியில் நிறைய பேர். நான் நிறைய வீடியோக்கள் பார்த்திருக்கேன், அதுல எல்லாருமே பேசுறாங்க. எம்ஜிஆர் மாதிரி ஒன்னும் விஜய் ஒன்னும் பண்ணலையே, இப்போ என்ன பண்ணிட்டாரு?
சரி, எதுவுமே பண்ணாம இன்றைக்கு எப்படி மக்கள் தன்னெழுச்சியா வராங்க?
ரசிகர்கள்ங்க இன்னைக்கு எல்லாம் அவர் படத்தை பார்த்தவங்க வந்து கூடுறாங்க.
ரசிகர்களா? சரி, அந்த ரசிகர்கள் ஏன் உதயநிதி ஸ்டாலினுக்கு வரல?
எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தாதானே வரும்.
ஆனா நீங்க நீதி தரக்கூடிய முதலமைச்சர் நடந்துக்க மாட்டீங்க.
எதுக்கு சாரி?
உங்க குடும்பத்துல வந்து நிதிகள் தான் இருக்கே தவிர்த்து நீதி கிடையாது. அதான் உண்மை.
ம்.
உங்க குடும்பத்துல நிதி இருக்கும், நீதி இருக்காது. உங்க குடும்பத்துடைய பேர்கள்லயே நிதி தான் இருக்கும், நீதி இருக்காது. இந்த ஆட்சியில நீதி இருக்காது. நீங்க நீதியை தரப்போறது கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு போன் கால்ல சாரி சொன்னீங்களே, ஏன் இருபத்தி நாலு குடும்பத்தை ஏன் சாரி சொல்லல?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நீங்க திமுகவுடைய கூட்டத்துல பீர் பாட்டில்
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பல ஆண்டு காலமா ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சிகளே கூட்டணியோடு தான் அந்த அதிகாரத்தை பிடிக்க முடியும்னு இருக்காங்க. நிலைமை களம் அப்படிதான் இருக்குது.
அவங்களோட நிலைமை அப்படி சார். சார் அவங்க நிலைமை அப்படி சார்.
ஆனா நீங்க தனித்தே நின்னு ஜெயிப்பீங்க அப்படின்றது உங்க சரி சார், பரவாயில்ல, நீங்க ரொம்ப உங்களை மிகைப்படுத்தி பேசிக்கோங்க.
ஆமா, ஏன் சார் ஒரு எட்டு மாசம் வெயிட் பண்ணுங்க, எட்டு மாசம் வெயிட் பண்ணி
வெயிட் பண்றான் கோத்தா, நான் நேர்ல வரேன்டா.
அரே தம்பிகளா, போறப்ப மறக்காம இந்த லைக் பட்டனை தட்டிட்டு போயிடு. போறதான் போறேன், இந்த நைட்.